எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் இப்படிப்பட்ட வீடு அவங்க வீடு அப்படி இருந்துச்சுன்னா உடனே சரி பண்ணுறங்கம்மா. இப்படிப்பட்ட வீடுகளில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்கம்மா. சரி, மகாலட்சுமின்றவங்க யார்? மகாலட்சுமின்றவங்க தெய்வமா. நம்மளுக்கு என்னென்ன வரம் வேணுமோ நம்ம வீட்டில் அவங்க நிறைஞ்சிருக்காங்கன்றப்போ நம்ம வீட்டில் நோய் நொடி வராது, பண கஷ்டம் வராது, வீடு மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நம்ம வீடு ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும் இல்லைம்மா. அப்படி பெண்கள் வந்து ஒரு சில விஷயத்தை செய்யணும், ஆண்கள் ஒரு சில விஷயத்தை செய்யணும் வீட்டில், அப்படி அந்த வீடு நல்லபடியாக இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லாமா. அப்படி நிச்சயமாக வீடு அப்படின்றப்போ இந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்றப்போ அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்கம்மா. அப்படி என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாமா? ஒரு வீடு சுத்தமாக இல்லாமல் ரொம்ப அசுத்தமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்கம்மா. அதாவது அசுத்தம்னா பெருக்காமல் குப்பையோடு அங்கங்கே பேப்பருங்க, பிளாஸ்டிக் பொருளுங்க இது மாதிரி இருக்குன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. ரெண்டாவது, ரொம்ப அந்த வீட்டில் இருக்க பெண்ணோ ஆணோ ஒரு அசுத்தமான ஆடை அணிஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு அழுக்கு போன மாதிரியோ கிழிஞ்சு போன மாதிரியோ ஓட்டை விழுந்த மாதிரியோலாம் அணிஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி கால் கூட எடுத்து வைக்கவே மாட்டவே மாட்டாங்கம்மா. அதே மாதிரி வீட்டில் வந்து எப்பவுமே எச்சு பாத்திரம் இருந்துகிட்டே இருக்குது, சமையலறையில் சாப்பிட்ட தட்டுங்க இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. முக்கியமாக அந்த வீட்டில் அன்னபூர்ணி தாயார் வாசமும் இருக்கவே இருக்காது, வீட்டில் பிரச்சனை தாம்மா வரும். காலை எழுந்த உடனே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் குளிச்சிடணும் இல்லைங்களா? நீங்கள் குளிக்காமையே இருக்கீங்க ஒரு நாள் ஃபுல்லாக, காலை ஃபுல்லாக சும்மா இருந்துட்டு மாலை நேரம் விளக்கேற்றுறப்பட்டு குளிச்சுட்டு ஏற்றுறீங்கன்னா அந்த விளக்கேற்றின பலனே கிடையாதும்மா. அன்றைக்கி நாள் முழுவதும் நீங்கள் குளிக்காமல் இருந்தீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. காலை எழுந்தோடனே குளிச்சிடணும். அதுவும் முக்கியமாக சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சிடணுமா. ஆனால் அப்படி நிறைய பேரால் முடியாது இல்லையா? ஒரு வேளை எழுந்து கோலெல்லாம் போட்டுக்கிட்டு கூட அப்புறம் குளிச்சிருங்க, காலையிலே குளிச்சிருங்க. அப்போ தான் ரொம்ப சிறப்பான விஷயம். எப்படி வந்து உங்களை சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அது மாதிரி வீடு ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். வீடு தூய்மையாக ரொம்ப முக்கியமாக இருக்கணுமா. அதே மாதிரி வீட்டில் அங்கங்கே காலி பாத்திரங்களை போட்டு வைக்கக்கூடாது. அங்கே குண்டா, அங்கே தட்டு, அது மாதிரி காலியான பாத்திரங்கள் நல்லா வாயை கவுத்து வைக்காம அந்த மாதிரி அகலமாக வாயை திறந்து இருக்குது அப்படின்றப்போ அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டவே மாட்டாங்கம்மா. ரெண்டாவது, பெருக்கணும். வீடு டெய்லியுமே பெருக்கணும், காலையிலையும் பெருக்கணும், சாயந்தரமும் பெருக்கணும். அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவா. வீடை பெருக்காத வீட்டில் குப்பைகள் அதிகமாக இருக்குது, வீட்டில் சோபாங்கள், பீரோங்கள், கட்டிலுங்கள், அழுக்குகள் அதிகமாக இருந்து சும்மா நடு வீட்டை மட்டும் பெருக்கிட்டு போறீங்கன்றதுன்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டவே மாட்டாங்கம்மா. சரி, அதே மாதிரி ஒரு வீட்டில் பெண்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த பெண்களை மதிக்கணும். எந்த வீட்டில் வந்து ஆண்கள் பெண்களை சரியாக மதிக்கலையோ அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. முக்கியமாக சில பெண்கள் வந்து வீட்டில் வந்து ரொம்ப லேட்டாலாம் எழுந்துப்பாங்க. இப்போ ஒரு வீட்டோட ஆணி வேறு அச்சு வேறு, குடும்ப தலைவின்னு சொல்கிறது அந்த பெண்ணு தான் இல்லையா? அவங்க அப்படி சுறுசுறுப்பாக இருந்தால் குடும்பம் நல்லா சுறுசுறுப்பாக ஓடும். ஒரு வீட்டில் பெண் வந்து லேட்டாக எழுந்துக்கிறாங்க, ஒரு பொறுப்பாக இல்லை, ஒரு மாதிரி சோம்பேறியாக இருக்காங்க, சோர்வாக இருக்காங்க அப்படின்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டவே மாட்டாங்க. முக்கியமாக சண்டை போட்டுனே இருக்காங்க, வீண் பேச்சு பேசினே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி கால் கூட எடுத்து வைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரிம்மா ஒரு வீட்டில் வெளிச்சம் இருந்தால் தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாங்க. நீங்கள் டெய்லியுமே விளக்கேற்றணுமா, காலையிலேயே ஏற்றணும், சாயந்தரமே ஏற்றணும். காலையில் ஏற்ற முடியாதவங்க கூட மாலை நேரமாச்சும் ஏற்றணும். எந்த ஒரு வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கீங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியேறவே மாட்டாங்கம்மா. பிரச்சனை மட்டும்தான் குடியேறும், சரிங்களாம்மா? அதே மாதிரி கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லுப்பு வீட்டில் குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்கம்மா, அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கவே மாட்டாங்க. முக்கியமாக சாப்பாடு போடும்போதோ குழம்புல உப்பள்ளி போடும் போதோமா கல்லுப்பு சிந்துற மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மகாலட்சுமி அம்சம் குறைஞ்சிரும். உங்கள் வீட்டில் வறுமை வரும், பண கஷ்டம் வரும், தரித்திரம் வரும். ஏதாச்சும் ஒரு சுபகாரியங்கள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்கம்மா, அதெல்லாம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதனால் கல்லுப்பு எப்பவுமே சிந்தவே கூடாதுமா. அதே மாதிரி நம்ம பூஜை ரூமில் சாமி கும்பிட்றதுக்காக வைக்கிறோம் இல்லையாம்மா, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கொட்டை பாக்குலாம் அதெல்லாம் வாடவே கூடாது, அழுகி போகவும் கூடாதுமா. ஏன்னா சாமிக்கு அது நெய்வேதம் படைச்ச ஒரு பொருள், அது வாடி போகிறதில்ல அழுகி போகிறதில்ல நம்ம வீட்டில் மட்டும்தான் பிரச்சனை வந்துனே இருக்கும். அதனால் வாடவும் கூடாது, அழுகவும் கூடாது, சரிங்களாம்மா? அரிசி கழுவும்போது கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் அரிசி கூட வந்து அந்த சிங்கில் கொட்டி போகிறதோ, சாதம் வடிக்கும் போது சாதம் வடித்த தண்ணியில் கொட்டி போகிறதோ, சாப்பாடு சிந்தி சிந்தி சாப்பிட்றதோ, இதெல்லாம் வந்து அன்னபூர்ணியை வந்து கோவப்படுத்துறதுக்கும் மகாலட்சுமி கோவப்படுத்துறதுக்கும் முக்கியமான செயல். அதனால் ஒருபோதுமே அரிசி வீணாக்கூடாது, சாப்பாடு வீணாக்கூடாதுமா. அந்த மாதிரி வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. முக்கியமாக அமங்கலமான சொற்கள் நிறையமா உங்கள் வீட்டில் பேசினே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்கம்மா. இப்போ வீட்டில் பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோமா, முக்கியமாக உங்கள் வீட்டில் சுமங்கலி பெண்கள்லாம் வராங்கன்னா வச்சுக்கிறப்போ அவங்ககிட்ட மஞ்சள் குங்குமம் தண்ணி, அவங்க வீட்டுக்கு வரவொடனே தண்ணி அவங்க கையில் உங்கள் கையில் தண்ணி அள்ளி கொடுக்கணும். அவங்களுக்கு போயிட்டு வரப்போ மஞ்சள் குங்குமம் கொடுத்து அனுப்பணும். இது மாதிரி இருக்கீங்க அப்படின்றப்ப உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட வாசம் வந்து பரிபூர்ணமாக இருக்குங்கம்மா. அதே மாதிரி வளையல் போடாமல் உங்கள் சாப்பாடை யாருக்கும் பரிமாறவே கூடாதுமா, ரொம்ப முக்கியமான விஷயம். அமாவாசை தினங்களில் எண்ணெய் குளியல் பண்ணவே கூடாது, அது ரொம்ப தரித்திரத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி கையால் பரிமாறவே கூடாது. இப்போ நான் சொல்கிற பொருளெல்லாம் சாப்பாட்டை உப்பு நெய் இது மூணுத்தையுமே விரலாலேயோ கையால் பரிமாறக்கூடாது. கரண்டி யூஸ் பண்ணி தான் பரிமாறணுமா, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, கையால் பண்ணவே கூடாது டெய்லியுமே. அதே மாதிரி இப்போ நம்ம கையால் தொட்டு பார்க்க வேண்டிய பொருள் சொல்கிறோமா, தயிரை கையால் தொடலாம், அடுப்பை கையால் தொடலாம், பசுவை கையால் தொடலாம். இந்த மூணுத்தையும் கையால் தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, தொட்டு வணங்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல்லாம் அதிகரிக்குமா, உங்கள் வீட்டில் பணம்லாம் அதிகரிக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா. அதே மாதிரி வீட்டில் வந்து தூசி ஒரடெல்லாம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும். இப்போ விளக்கு ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, விளக்கு ஏற்றின உடனே பால், தயிர், உப்பு, ஊசி, ஊறுகாய் அதெல்லாம் யாருக்கும் தானமாக கொடுக்கவே கூடாது. அது மாதிரி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்க மகாலட்சுமி அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, உங்கள் வீட்டில் பிரச்சனை மட்டும்தான் வருமா. அதனால் இந்த மாதிரி பொருளை யாருக்கும் நீங்கள் கொடுக்கவே கூடாது விளக்கு ஏற்றின அப்புறம், சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க சொந்தக்காரங்க, வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்க வந்துட்டு போன உடனே வந்து நிச்சயமாம்மா நீங்கள் வந்து வீடு துடைக்கக்கூடாது. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இப்போ தான் கணவர் வேலைக்கு போகிறாரு, குழந்தைங்கள வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க, அவங்களுக்கு வேலைக்கு அனுப்பிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கக்கூடாதுமா, ரொம்ப தப்பு. இப்போ வீட்டில் யாருனா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அதுக்கப்புறம் அவங்கள எடுத்துகிட்டு போகிறப்போ அவங்க எடுத்துகிட்டு போன அந்த 5 செகண்டில் நம்ம எல்லோரும் குளிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் வீட்டில் நல்ல விஷயத்துக்காக வேலைக்கு போகிறவங்க குழந்தைக்கு போகிறாங்கன்றப்போ அந்த டைம் நீங்கள் தலை குளிக்கக்கூடாதுமா, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான், ஒரு 2 ஹவரோ 1 ஹவரோ கழிச்சு தான் குளிக்கணும், சரிங்களாம்மா? உடனே குளிக்கக்கூடாது. அதேமாதிரி வீட்டிலேருந்து யாராச்சும் வெளியே கிளம்புறாங்கன்றப்போ வீடு பெருக்கிறதோ துடைக்கிறதோ கூடவே கூடாதுமா. இப்போ நீங்கள் காலையில் எங்கேயாச்சும் வீட்டிலேருந்து வேலையை ஒரு நீங்கள் வாசல் பெருக்கவே இல்லை, வீட்டிலேருந்து ஆளை அமுச்சு வைக்கிறீங்க வெளியே அப்படின்றப்போ அவங்க போன பிறகு வாசல் பெருக்கக்கூடாது, உடனே பெருக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பெருக்கணும், சரிங்களாம்மா? இது மாதிரி வீட்டில் மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயமா, எப்பவுமே தெரியாமல் கூட வீட்டில் வந்து நைட்டு வீட்டு பெருக்கவே கூடாதுமா. முக்கியமான விஷயம். அப்படி பெருக்குனா கூட குப்பை வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் போட்டு வச்சுருக்கணும். மகாலட்சுமி பெருக்கி எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் கொட்டுறதுக்கு சமம், சரிங்களாம்மா? கோலம் போட்டால் ஒரு வீடு இருக்கவே கூடாது. ஒரு கோலம் போடாமல் ஒரு வீடு இருக்கவே கூடாது. நிலைவாசலில் குங்குமஞ்சம் வைக்காமல் ஒரு வீடு இருக்கவே கூடாது. பூஜை அறையில் வாடிய பூக்கள்லாம் இருக்குது, அந்த ஊதுவத்தி குச்சி, சாம்பிராணி புகை யூஸ் பண்ண பவுட்ரு, அந்த கருப்புற பேப்பர், இதெல்லாம் பூஜை ரூமில் அதிகமாக இருக்குது. ஆனால் சாமி ஃபோட்டோவை நீங்கள் நல்லா சுத்தபத்தமாக வைக்கிறீங்க, சாமி அப்படிலாம் சாமி கும்பிட்டு புரோஜனமாக இருக்குது. அந்த வீட்டில் சாமி நுழையவே நுழையாதுமா. பூஜையை ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப தலைவிரி கோலமாக விளக்கேற்றுறது, யாராச்சும் வீட்டில் வந்து வெளியே போகிறாங்கன்ற தலைவிரி கோலமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தோம் அப்படின்றப்ப நல்லது கிடையாதும்மா. அதே மாதிரி மூக்குத்தி, வளையல், மெட்டி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது கண்டிப்பாக அணியணுமா. இது வந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் கழட்டவே கூடாது. வெள்ளிக்கிழமையில உங்கள் கையில் இருக்கிற வளையலோ மூக்குத்தியோ கொலுசியோ கழட்டினீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க மகாலட்சுமி உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்கம்மா. அதே மாதிரி வீட்டில் எப்போமா இப்போ நான் சொல்கிற வார்த்தைங்களாம் நீங்கள் சொல்லவே கூடாது. ஒரு சில வார்த்தைகள்லாம் வீட்டில் சொல்கிறதால அது அமங்கலமான வார்த்தையாக சொல்லப்படலாமா? அதாவது இல்லை, கூடாது, அது மாதிரி வார்த்தைகள்லாம் வீட்டில் நிறைய சொல்லவே கூடாதுமா. எப்பவுமே வீட்டில் நல்ல வாசனை வீசணும், அது சாம்பிராணி புகை போடுங்கம்மா. துர்நாற்றம் வீசுகிற வீட்டில் வந்து மகாலட்சுமி நுழையவே மாட்டாங்க. தங்கம் வந்து இடுப்பு கீழே அணியவே கூடாதுமா. தீராத தரித்திரத்தை உண்டு பண்ணும். இடுப்புக்கு மேலே தான் அணியணும், அதாவது காலெல்லாம் அணியக்கூடாது. துணிகள் வந்து அங்கங்கே இருக்கக்கூடாது. ஒரு சில வீட்டில் வந்து அங்கங்கே சோபா மேலே, கட்டில் மேலே, டிவி பார்க்குற இடத்துல, ஊஞ்சல் மேலே, எங்கே பார்த்தாலும் துணிங்க இருக்கும். அந்த மாதிரி துணிங்க இருக்கக்கூடாது. துணி அழுக்கு துணினா பாத்ரூமில் இருக்கும், தவுத்து துணினா மடித்து அலமாரியில் இருக்கணும். அந்த மாதிரி வீட்டில் மகாலட்சுமி இருக்கவே மாட்டாங்கம்மா. இரவில் தயிர் சத்த உணவு சாப்பிடவே கூடாது, பாவத்தை சேர்க்குமா. அது மாதிரி குளிக்கும் போதுமா நிர்வாணமாக குளிக்கவே கூடாது, ரொம்ப தவறான விஷயமா. இல்லை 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 இல்லைன்ற வார்த்தையை வீட்டில் சொல்லவே கூடாது, ஒன்றுமே இல்லாமல் போயிடும் வீட்டில். அதே மாதிரி வீட்டில் எப்பவுமே மங்களகரமான பாடல்கள் ஒலிச்சிட்டே இருக்கணுமா, அப்போ தான் மகாலட்சுமி குடிக்கொள்வாங்க. அதே மாதிரி தலை வாரிட்டிங்கன்றப்ப அந்த முடி அங்கங்கே வீட்டில் அலைய விடக்கூடாதுமா. அப்படி அலைய விட்டீங்கன்றப்ப வீட்டில் தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா, இப்போ உங்களுக்கு யாராச்சும் சீராக உங்கள் வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை யாராச்சும் உங்கள் தங்கச்சியோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோ முக்கியமானவங்க யாராச்சும் இது கேட்டாங்கன்னா நீங்கள் அதை யாருக்கும் கொடுக்கவே கூடாது, ரொம்ப அது தரித்திரத்தை உண்டு பண்ணுமா. பாத்திரங்களை விரித்து வைக்கக்கூடாது, வீடு சுத்தபத்தமாக இருக்கணுமா. முக்கியமாக தொடப்பத்தை கண்ட இடத்துல போட்டு வைக்கக்கூடாது. தொடப்பம் வந்து மகாலட்சுமியின் சொரூபம். குப்பை தொட்டி அழுக்காக இருக்கக்கூடாது. இவ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா உடனே மாற்றிக்கோங்கம்மா. அதே மாதிரி இந்த நாட்கள் தான் அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது, இந்த நாட்கள் அசைவ உணவுகள் சாப்பிடலாம்லாம் இருக்கு இல்லையா. எல்லாத்துக்குமே இப்போ நான் சொன்ன எல்லாத்துக்குமே ஆன்மீக ரீதியாக செய்யலாம் செய்யக்கூடாது நிறைய காரியங்கள் சொன்னேன் இல்லைம்மா. ஆனால் அது அறிவியல் ரீதியாகவும் நம்ம முன்னோர்கள் அதுக்கு நிறைய விஷயம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கம்மா. அப்படி சொன்னோம் அறிவியல் ரீதியாக சொன்னோன்றப்ப நம்ம செய்ய மாட்டோம். இந்த மாதிரி சாமி மூலயமா சொன்னோன்றப்ப நிறைய விஷயங்கள் செய்வோம். முக்கியமாக இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கன்றப்ப உங்கள் வீட்டில் வந்து பணம் சேரவே சேராதுமா. கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும், எதை எடுத்தாலுமே தோல்வியாக இருக்கும், ஒரு மாதிரி மன சஞ்சலமாக இருக்கும். ஒரு வீடு அழுக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் எண்ணம் கூட ஒரு தெளிவாக இருக்கவே இருக்காது. அதனால தான் நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், பார்வை தெளிவாக இருக்கணும், நல்லா பண்ணுற விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கணுன்றப்ப உங்களை சுற்றியும் நீங்களும் உங்களை சுற்றி ஒரு இடத்துல ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. எப்பவுமே நல்லபடியாக இருக்கும். உங்கள் கையால் ஒரு 10 ரூபா முடிஞ்சது யாருக்காச்சும் ஒரு இட்லியோ ஒரு தோசையோ வீட்டில் இருந்து புளி சாதமோ யாருக்காச்சும் கலந்து கொடுத்து பாருங்களேன். ரோட்டோரமாக இருக்கிறவங்க அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அவ்வளோ சாந்தமாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கோயிலுக்கெலாம் போயிட்டு வாங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர்றதும் இல்லை மகாலட்சுமி நம்ம வீட்டில் இல்லாமல் போகிறதும் நம்ம கையில் மட்டும்தாம்மா இருக்குது. ஒரு வீட்டில் சதா பெண்கள் அழுதுனே இருக்கிறது, கத்தினே இருக்கிறது, புலம்பினே இருக்கிறது. ஒரு சில பேர் ஊரை வந்து பேசினே இருப்பாங்க, ஏதாச்சும் சபிச்சுட்டே இருப்பாங்க. அது மாதிரி சாபனை கொடுக்குறவங்க வீடு, அது மாதிரி சபிச்சுட்டே இருக்கிற வீடு கூடமா முன்னேறவே முன்னேறது. அந்த சாபனை சபிக்கிறது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தான் வந்து சேரும். அதனால் இவனை சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. எனக்கு நான் இப்போ இதில் ஏதாச்சும் விட்டுட்டு இருக்கேன், எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரியுன்றப்ப கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா. அது மற்றவங்க யாருன்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? நன்றிம்மா.